வணக்கம் நண்பர்களே. இலங்கையில் உள்ள பொருளாதார நிலவரங்கள் எல்லோருக்கும் தெரியும். சர்வதேசத்திட்ட கடன் வாங்கி நாட்டை கொண்டு போக வேண்டியிருக்குது. சமீபத்தில் டித்வா புயல் வந்து எக்கச்சக்கமான அழிவுகளை தோற்றுவித்து போட்டு போயிருக்குது. நிறைய மக்கள் வீடுகளை இழந்து போயிருக்கணும். இவர்களை எல்லாரையும் ஒரு மாதிரியான நிலவரத்துக்கு கொண்டு வந்து இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேணும். சர்வதேச நாடுகளுடனும் நாங்கள் ஒரு அந்யோன்யமாக நடந்து கொண்டால் வெளியுறவு கொள்கைகள் மூலம் சில உதவிகளை பெறலாம். இப்படியான நோக்கங்களோட இந்த அரசாங்கம் பயணித்து கொண்டு இருக்குது. ஜனாதிபதிக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் நிறைய செல்வாக்கு மக்கள் மத்தியில பெருகி கொண்டு வரதை உலக சர்வதேச மட்டத்திலையும் சரி உள்ளூர்க்கையும் சரி புரியக்கூடியதா இருக்குது. இதை எப்படி இல்லாமல் செய்யலாம்? இப்படியே போனால் தங்களுடைய அரசியல் இருப்பு எல்லாம் அடிபட்டு போய்விடும், மக்கள் தங்களை மறந்து போய்விடுவார்கள். என்ன செய்யலாம் என்றால் இங்கே இருக்கவே இருக்கிறது இனவாதத்தை தூண்டக்கூடிய மாதிரியான ஒரு கோஷத்தை தான் இங்கே உள்ள இந்த மக்களும் இங்கே உள்ள புத்த பிக்குகளும் இங்கே உள்ள அரசியல் கட்சிகளும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. இங்கே அரசியல்ல வெல்ல வேணும் என்று சொன்னால் எப்படியாவது தமிழர்களுக்கு எதிரான ஒரு பிரிவினவாதத்தை தூண்ட வேணும். ஒரு புத்த பிக்குகளை வச்சு இந்த நாட்டில் ஒரு கலவரத்தை உருவாக்குற மாதிரியான நிகழ்வுகளை ஏற்படுத்த வேணும். புத்தரை கொண்டு வந்து சிலை வைக்கிறதா இருக்கட்டும், மற்றது வேற வேற என்னவாக இருந்தாலும் ஒரு பிரிவினவாதத்தை தூண்டித்தான் அரசியல் செய்கிறதுக்கான ஒரு வெளி இருக்கிற மாதிரி இங்கே ஒரு மரபு ஒன்று வந்துட்டுது. அதை அப்படியே வச்சுக்கொண்டு இன்றைய பார்க்கைகள் ஜனாதிபதி ஓரளவுக்கு ஒரு அந்யோன்யமாக தமிழர்களுடனும் மூவின மக்களுடனும் ஒரு அந்யோன்யமாக கடந்து போகணும், இந்த நாட்டை நல்ல ஒரு நாடாக மாற்ற வேணும் என்று சொல்லி ஒரு பயணப்பட்டு கொண்டு போறார். இதை பொறுத்து கொள்ள முடியாத எதிர்கட்சிகள் இன்றைக்கு இப்படியான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கணும். அந்த கருத்தில் ஒன்றுதான் இன்றைக்கு நாமல்ராஜபக்‌ஷ வந்து தன்னுடைய மனதில் உள்ள அவ்வளவு அழுக்குகளையும் கொட்டி போட்டு போறார். அவர் சொல்றார் என்னன்னு சொன்னால், இந்த சுதந்திர தினத்துல இராணுவ வீரர்களுடைய வெற்றியை பற்றி பிரஸ்தாபித்து பேசவில்லை ஜனாதிபதி. மற்றது 2009ஆம் ஆண்டு நடந்த யுத்தம் நடந்து முடிஞ்சுது. அதுக்கு பிறகு எவ்வளவு எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் கண்டாச்சு. அந்த யுத்தத்தை பற்றின மதிப்பீடுகள் எல்லாம் நடந்திருக்குது. இராணுவ வீரர்கள் வென்றவர்களுக்கான விருதுகள் வழங்குறதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. அவர்களுடைய பதவி உயர்வுகள் வேறு வேறு பணிகளில் இல்லாமல் அவர்களை அமர்த்தி அழகுவாக்கப்பட்டு எல்லாம் நடந்திருக்கு. அப்படி இருந்தாலும் சொல்லிக்கொண்டே இருக்க வேணும். இங்கே விடுதலை புலிகள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். விடுதலை புலிகள் ஒரு ஆபத்தானவர்கள் என்ற மாதிரி காட்டி இன்னும் இங்க விடுதலை புலிகளுடைய இயக்கம் இருந்து கொண்டே இருக்குது என்ற மாதிரி காட்டணும். இங்க தமிழர்களா இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் ஒரு சிங்களவர்களுக்கு எதிரானவர்கள் என்று காட்டணும் என்று சொல்லி நாமல்ராஜபக்‌ஷ விரும்புகிற மாதிரி தான் நேற்று முந்தின நாள் அவருடைய கருத்து இருக்கிறது. அது பற்றிய ஒரு செய்தியை இன்றைய செய்தியா பார்க்கலாம். கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2026. கூத்தாடிவெட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள்.
சுதந்திர தின கொண்டாட்டம் இப்ப 2 நாட்களுக்கு முதல் நடந்தது. அந்த கொண்டாட்டத்தில் ஒரு ஆக வேண்டிய முக்கியமான பிரச்சனையாக இராணுவ வீரர்களை போற்ற வேணும். இந்த நடந்து முடிஞ்ச 2009 நடந்து முடிஞ்ச யுத்தத்தை மறுபடியும் ஒரு கால் திருப்பி மக்களுக்கு அறிவிக்க வேணும் என்று சொல்லி விரும்புகிற மாதிரி தான் ராஜபக்சவனுடைய மகனான நாமல் ராஜபக்சவுடைய கருத்து இருந்து கொண்டிருக்கு. சுதந்திர தினத்தில் அன்றைக்கு இராணுவ வீரர்களை போற்றி போலவில்லையா? 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகளை வென்ற இராணுவ வீரர்களை முன்னிலைப்படுத்தி இந்த நாட்டில் ஒரு பிரிவினவாதம் இருந்தது. அந்த பிரிவினவாதத்தை வென்றதெல்லாம் இந்த இராணுவம் தான், அவர்கள்தான் முக்கியமானவர்கள், இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக செயற்பட்டவர்கள் என்று சொல்லி அதையே திருப்பி திருப்பி கதைக்க இல்லை என்று சொல்லி நாமல்ராஜபக்‌ஷ இன்றைக்கு ஜனாதிபதி மீது குற்றம் சாட்டுறார். ஜனாதிபதி நினைக்கிறார் என்ன மாதிரி என்று சொன்னால், நடந்தது நடந்து போச்சுது, இங்கே உள்ள மக்கள் எல்லாரும் இந்த நாட்டு மக்கள் தான், இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, ஒரு சகோதர இனமாக எல்லா இனமும் இருக்குது, அவர்களுக்கு உள்ள நடந்த யுத்தத்தை யுத்தமாகவே முடிஞ்சதாகவே முடிஞ்சு போட்டு இனி போற காலங்களில் அந்த கடந்த கால கசப்போலை சொல்லி கொண்டிருக்க வேண்டாம் என்று சொல்லி அதை விட்டு போட்டு கடந்து போய் கொண்டிருக்கிறார். ஆனாலும் யுத்தத்தில வென்று யுத்தத்தில பங்களிச்ச இராணுவத்தினருக்கான மதிப்பு மரியாதைகள் எல்லாம் மறைமுகமாகவும் நேரடியாகவும் நடந்து கொண்டிருக்குது. அதே நேரத்துல ராஜபக்ச குடும்பத்தை குறைச்சி மதிப்பிடவும் இல்லை ஒரு தரம். அவர்கள் அந்த நேரத்துல 2009 துணிச்சலாக ஒரு ஒரு நிதியை எடுத்து விடுதலை புலிகளை வென்றவர் என்று சொல்லி இருக்குது. அதே போல மக்கள் மத்தியிலையும் ராஜபக்சவுக்கு ஓரளவுக்கு ஒரு மதிப்பு இருந்து கொண்டிருக்கு இன்றைக்கும். சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், ராஜபக்சவனுடைய துணைவியாக இருக்கக்கூடிய சிரந்தி ராஜபக்ச அவர்கள் குற்றப்புலனாய்வு துறையினர் அழைத்து விசாரணை செய்யணும் என்று சொன்னோன்னு நிறைய மக்கள் தெருவுக்கு வந்து ஒரு தங்களுடைய எதிர்ப்பை காட்டி கொண்டிருந்தவை. அதுல இருந்து பார்க்க தெரியுது ராஜபக்சவுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, மக்கள் மத்தியில் இருக்குது என்று தெரியுது. ஏனென்றால் அவர் ஒரு யுத்தத்தை வெல்றதுக்கு ஒரு முக்கிய ஆளாக இருந்திருக்கிறார், இந்த உலக நாடெல்லாம் பயணப்பட்டு அதுக்கான வேலைகளை செய்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு தரப்பு மக்கள் மத்தியிலே அந்த செல்வாக்கு இருந்து கொண்டிருக்குது. அதை இல்லையண்டு இல்லை. ஆனாலும் மக்கள் பார்க்கணும் என்று சொன்னால் இது முடிஞ்சது, இங்கோடு ஒரு யுத்தம் நடந்தது, அது நீண்ட காலமாக நடந்த யுத்தம், அதை முடிவு கொண்டு வந்தது சரிதான். அதே நேரத்தில் அதையே நினைச்சு நினைச்சு திருப்பி திருப்பி கதைச்சு கொண்டிருக்க வேண்டாம். திருப்பி திருப்பி கதைக்கிறதால ஒரு பிரிவினையும் ஒரு இடைவெளியும் மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கும். ஒரு அந்யோன்யமாக இங்கு உள்ள மக்களுடைய ஒன்றாக இரண்டரை கலந்து வாழ்றது தானே நல்ல மண்ட முடிவுக்கு ஒரு அளவுக்கு வந்துட்டுது, மக்கள் சனக்கூட்டம் வந்துட்டு. ஏனென்றால் இன்றைய ஜனாதிபதி எடுத்துக்கொள்ளுற நடவடிக்கைகளும் ஒரு பிரிவினையை இல்லாமலுக்கு கடந்து போற விடயங்களையும் பார்க்கல மக்கள் மத்தியில தெரிஞ்சு போச்சுது, இப்படியும் ஒரு அரசியல் இருக்குது, இங்கே பிரிவினை சொல்ற அரசியல் ஒன்று இருந்திருக்குது, பிரிவினையை கடந்து போற ஒரு அரசியலும் இருந்திருக்குன்னு சொல்லி ஜனாதிபதியினுடைய நடவடிக்கையை பார்த்து போட்டு வேண்டாம் என்று சொல்லி இந்த சண்டை வேண்டாம், பிரிவினை வேண்டாம் என்று மக்கள் ஒரு ஒரு ஒற்றுமையை நோக்கி போய்க்கல. ராஜபக்சவனுடைய குடும்பம் திரும்பி திரும்பி சொல்றேன் என்று சொன்னால், மக்கள் மத்தியில ஒரு பிரிவினையை ஊட்ட வேணும், இது மறந்து போகக்கூடாது, மக்கள் பிரிவினையை மறந்து போகவே கூடாது, இங்கே துவேசத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும், நெருப்பு தட்டி வச்சு கொண்டே இருக்கணும், உங்களோட உங்களோட என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு பழைய பகமைகளையும் பழைய சண்டைகளையும் பழைய மரணங்களையும் பழைய யுத்தத்தினுடைய வடுக்களையும் எடுத்து வெளியில வச்சு கொண்டிருக்கணும், மக்கள் மறக்கவே கூடாதுன்ற மாதிரி தான் ராஜபக்சவினுடைய குடும்பம் இன்றைக்கு நினைக்குதுன்றதை நாமல் ராஜபக்சவுடைய கருத்துக்கள் அவ்வளவும் வெளிப்படுத்துறது தெரியக்கூடியதா இருக்குது. ஆனால் இது வெற்றி அளிக்காது, சரியான மிக மிக கஷ்டம், வெற்றி அளிக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் வேறு சரக்க வேட்டை இல்லை, வேறு கருத்தை கொண்டு வந்து வச்சு மக்கள் மத்தியில் அரசியல் செய்கிறதுக்கான அந்த பொருள் அவர்கிட்ட இல்லாதபடியால் அவர்களிடம் இருக்கிறது உண்டே உண்டு புத்த புக்குகளை தூண்டி விடலாம், புத்த புக்குகள் மூலம் அரசாங்கத்துக்கு நெருக்கடிகளை கொடுக்கலாம், புத்தர் சிலைகளை நிறுவலாம். அதுக்கு அடுத்ததாக மக்கள் மத்தியிலே ஒரு பிரிவினையை அப்படியே இடைவெளியை அப்படியே ஒட்டாமலுக்கு ஒன்றாகாமலுக்கு பார்த்து கவனமாக பார்த்து கொண்டு இருக்க வேண்டும் என்றதனுடைய வெளிப்பாடுதான் நாமல் ராஜபக்சவுடைய கருத்து என்றதை பார்க்கக்கூடிய இருந்தது நண்பர்களே. அடுத்த இன்னும் ஒரு செய்தியாக, அதுவும் இதே போல ஒரு கருத்தை உள்ளடக்கிய செய்தியாக தான் இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச, நாமல்ராஜபக்‌ஷ அவர்கள் ஓரளவுக்கு அமைதியாக இருந்தாலும் அவர்களை தூண்டி விடுற மாதிரியும் அவர்களோட சேர்ந்து தாங்கள் ஒரு அரசியல் செய்ய வேணும் என்ற நோக்கத்தில் இருக்கிறது யாருன்னு பார்த்தால் விமல் வீரவன்ச இருக்கிறார், மற்றது உதய் கம்மன்பில, இவர்கள் எல்லாம் அவர்களுடைய ஒரு புரோக்கர் மாதிரி, ஒரு அடியாட்கள் மாதிரி நின்று கொண்டு தூண்டி விடுறதும் ஒரு கருத்துக்களை சொல்லி மக்கள் மத்தியில கிளர்ச்சியை ஏற்படுத்தி ஒரு பிரிவினையையும் ஒரு இனத்துவேசத்தையும் தூண்டி கொண்டிருக்கணும் என்ற நோக்கம்தான் அவர்களுக்கும் இருக்கு. இன்றைக்கு உதய் கம்மன்பில என்பவர் வந்த ஒரு கருத்தை சொல்றார். அவர் சொல்றார், பிள்ளையானை இவ்வளவு காலமாக நீண்ட காலமாக தடுத்து வச்சிருக்கிறது சரியில்லை, பிழை, சட்ட ரீதியாக அவர் வெளியில் கொண்டு வரதுக்கான முழு நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நான் ஒரு அட்வொகேட்டாக, நான் ஒரு சட்டத்தரணியாக அவருடைய விடுதலையை நோக்கி நான் அடுத்தடுத்த கட்டத்து வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியும், விடுதலை புலிகளை வெற்றி கொள்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்ததென்றால் பிள்ளையான் தான். பிள்ளையான் இல்லை என்றால் விடுதலை புலிகளை 2009ஆம் ஆண்டு வெற்றி கொண்டிருக்கவே முடியாது. அவர் அவ்வளவுக்கு அரசாங்கத்துக்கும் சிங்கள மக்களுக்கும் ஆதரவாக இருந்து விடுதலை புலிகளை தோல்வி அடைக்கிறதுக்கான வேலைகளை செய்தபடியாக தான் இன்றைக்கு இந்த நாட்டில் நிம்மதியும் ஒரு சமாதானம் பிறந்திருக்குது. அப்படிப்பட்ட ஒருவரை கொண்டு போய் சிறைச்சாலையில கொண்டு அடைச்சி வச்சிருக்கிறது எவ்வளவு ஒரு தார்மீகத்துக்கு எதிரான நடவடிக்கை என்று சொல்லி பெரிய கவலைப்படுற மாதிரி உதய் கம்மன்பில சொல்றார். அவர் சொல்றார் என்னண்டா, அவரே ஒரு பெரிய முக்கியமான ஒரு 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 நாட்டினுடைய முக்கியஸ்தராக எடுக்க வேணும். இது ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆட்சி அல்லது மஹிந்த ராஜபக்சவனுடைய ஆட்சி இருக்குமாக இருந்தால், இதை நேரடியாக சொல்லாட்டியும் அவருடைய கருத்து அப்படிதான் இருக்குது. இருந்தால் இன்றைக்கு நீங்கள் பிள்ளையான கொண்டு உள்ளுக்கு வச்சிருக்க முடியுமா என்ற மாதிரி இன்றைக்கு அனுரகுமாரதிசநாயக்கா டயஸ்போராக்களுக்கும் வெளிநாட்டில் உள்ள தமிழர்களுக்கும் இங்கு விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களுக்கும் பயந்து கொண்டு போய் பிள்ளையான கொண்டே உள்ளுக்கு போட்டு அவரை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனபடியால் அவரை வெளியில் எடுக்கிறதுக்கான அத்தனை வேலைகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். பிள்ளையான் போன்ற பெரிய மாபெரும் வீரர்கள் இங்கே இல்லை என்று சொன்னால் இந்த விடுதலை போராட்டத்தை, விடுதலை புலிகளின் போராட்டத்தை வென்றிருக்கவே முடியாது என்று சொல்லி அவர் சூளுரைக்கிற மாதிரியான ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறார். இந்த இரண்டு கருத்துக்களையும் இரண்டு செய்திகளையும் இன்றைய செய்தியாக உங்களுக்கு தந்து நாளைய இன்னொரு செய்தியை சந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி விடுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்து அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.